முதல் வாசகம் அவர்கள் வாய் நின்று என் மந்தையை மீட்பேன் அவை இனி அவர்களுக்கு உணவாகா இறைவாக்கின இசைக்கியல் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் முப்பத்தி நான்கு இறைவாசனங்கள் ஒன்று முதல் பதினொன்று அந்நாட்களில் ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது மானிடா இஸ்ரேலின் ஆயர்களுக்கு எதிராக இறைவாக்கு உரை அவர்களுக்கு இறைவாக்கு உரைத்து சொல் தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே தாங்களே மேய்ந்து கொள்ளும் இஸ்ரேலின் ஆயர்களுக்கு ஐயோ கேட ஆயர்கள் மந்தையை அன்றோ மேய்க்க வேண்டும் நீங்கள் கொழுப்பானதை உண்டு ஆட்டு மயிராடையை உடுத்தி மந்தையில் சிறந்ததை அடிக்கிறீர்கள் மந்தையையோ மேய்ப்பதில்லை நீங்கள் நலிந்தவற்றை திடப்படுத்தவில்லை பிணியுற்றவற்றுக்கு குணமளிக்கவில்லை காயமுற்றவற்றுக்கு கட்டு போடவில்லை வழி தப்பியவற்றை திரும்ப கூட்டி வரவில்லை காணாமல் போனவற்றை தேடவில்லை ஆனால் அவற்றை கொடுமையுடனும் வன்முறையுடனும் நடத்தினீர்கள் ஆயன் இல்லாமையால் அவை அலைந்து திரிந்தன அப்போது எல்லா காட்டு விலங்குகளுக்கும் அவை இரையாயின என் ஆடுகள் எல்லா மலைகளிலும் உயர்ந்த குன்றுகளிலும் அலைந்து திரிந்தன பூமுலைகள் எவ்விடத்திலும் என் மந்தை சிதறுண்டு போனது அதை தேடவோ கூட்டி சேர்க்கவோ எவரும் இலர் எனவே ஆயர்களே ஆண்டவரின் வாக்கை கேளுங்கள் தலைவர் ஆகிய ஆண்டவர் கூறுவது இதுவே என்மேல் ஆணை என் மந்தை கொள்ளையிடப்பட்டது எல்லா காட்டு விலங்குகளுக்கும் இரையானது ஏனெனில் அதற்கு ஆயன் இல்லை என் ஆயர்கள் என் மந்தையை தேடவில்லை என் மந்தையை அவர்கள் மேய்க்காமல் தாங்களே மேய்ந்து கொள்கிறார்கள் எனவே ஆயர்களே ஆண்டவரின் வாக்கை கேளுங்கள் தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார் நான் ஆயர்களுக்கு எதிராக இருக்கிறேன் என் மந்தையை அவர்களிடமிருந்து திரும்ப பெற்றுக் கொள்வேன் மந்தை மேய்ப்பின் நின்று அவர்களை நீக்கிவிடுவேன் எனவே தாங்களே மேய்ந்து கொள்ளும் அவர்கள் இனி என் மந்தையை மேய்க்க மாட்டார்கள் அவர்கள் வாய் நின்று என் மந்தையை மீட்பேன் அவை இனி அவர்களுக்கு உணவாகா எனவே தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார் நானே என் மந்தையை தேடி சென்று பேணி காப்பேன் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவாமக்கு நன்றி நற்செய்தி வாசகம் நான் நல்லவனாய் இருப்பதால் உமக்கு பொறாமையா மத்திய எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் இருபது இறைவசனங்கள் ஒன்று முதல் பதினாறு அக்காலத்தில் இயேசு கூறியது விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம் நிலக்கிலார் ஒருவர் தம் வேலையாட்களை வேலைக்கு அமர்த்த விடியற்காலையில் வெளியே சென்றார் அவர் நாளொன்றுக்கு ஒரு தினாரயம் கூலி என வேலையாட்களுடன் ஒத்துக்கொண்டு அவர்களை தம் திராட்சை தோட்டத்துக்கு அனுப்பினார் ஏறக்குறைய காலை ஒன்பது மணிக்கு அவர் வெளியே சென்ற பொழுது சந்தை வெளியில் வேறு வேறு சிலர் வேலையின்றி நிற்பதை கண்டார் அவர்களிடம் நீங்களும் என் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள் நேர்மையான கூலியை உங்களுக்கு கொடுப்பேன் என்றார் அவர்களும் சென்றார்கள் மீண்டும் ஏறக்குறைய பன்னிரண்டு மணிக்கும் பிற்பகல் மூன்று மணிக்கும் வெளியே சென்று அப்படியே செய்தார் ஏறக்குறைய ஐந்து மணிக்கும் வெளியே சென்று வேறு சிலர் நிற்பதை கண்டார் அவர்களிடம் நாள் முழுவதும் வேலை செய்யாமல் ஏன் இங்கே நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார் அவர்கள் அவரைப் பார்த்து எங்களை எவரும் வேலைக்கு அமர்த்தவில்லை என்றார்கள் அவர் அவர்களிடம் நீங்களும் என் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள் என்றார் மாலையானதும் திராட்சை தோட்ட உரிமையாளர் தம் மேற்பால்வரியாளரிடம் வேலையாட்களை அழைத்து கடைசியில் வந்தவர் தொடங்கி முதலில் வந்தவர் வரை அவர்களுக்குரிய கூலி கூடும் என்றார் எனவே ஐந்து மணி அளவில் வந்தவர்கள் ஒரு தனாரியம் வீதம் பெற்றுக்கொண்டனர் அப்போது முதலில் வந்தவர்கள் தங்களுக்கு மிகுதியாக கிடைக்கும் என்று எண்ணினார்கள் ஆனால் அவர்களும் ஒரு தனாரியம் வீதம் தான் பெற்றார்கள் அவர்கள் இதை பெற்றுக்கொண்டபோது கொண்ட போது நிலக்கிலாருக்கு எதிராக முணுமுணுத்து கடைசியில் வந்த இவர்கள் ஒரு மணி நேரமே வேலை செய்தார்கள் பகல் முழுவதும் வேலை கடும் வெயிலையும் தாங்கிய எங்களோடு இவர்களையும் இணையாக்கி விட்டீர்களே என்றார்கள் அவரோ அவர்களுள் ஒருவரை பார்த்து தோழரே நான் உமக்கு அநியாயம் செய்யவில்லை நீர் என்னிடம் ஒரு தினையம் கூலிக்கு ஒத்துக்கொள்ளவில்லையா உமக்குரியதை பெற்று கொண்டு போய்விடும் உமக்கு கொடுத்தபடியே கடைசியில் வந்த இவருக்கு கொடுப்பது என் விருப்பம் எனக்குரியதை நான் என் விருப்பப்படி கொடுக்க கூடாதா அல்லது நான் நல்லவனாய் இருப்பதால் உமக்கு பொறாமையா என்றார் இவ்வாறு கடைசியானோர் முதன்மையாவர் முதன்மையானோர் கடைசியாவர் இது கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே மக்கு புகழ்